எனது அன்பு நேயர்களே வணக்கம். உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எனது அன்பு சிம்ம ராசி நேயர்களே, உங்களுடைய ராசி சிம்மம், லக்னம் எதுவானாலும் july 2024 பலன்கள் பொருந்தி வரும்படியாக தந்திருக்கின்றேன். இது பொது பலன்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத சிம்ம ராசி என்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால், உங்களுக்கு மிக உபயோககரமாக இருந்தால் ஒரு லைக் செய்யுங்கள். இதை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் பகிருங்கள். july 2024 இந்த மாதத்திற்கான பலன்களை பொது பலன்களாக பார்ப்போம். நிச்சயமாக பல சிம்ம ராசிக்கு பொருந்தி வரும். புலிப்பாணி ஜோதிடத்திலே ஒரு பாடல், பாரப்ப சிங்கத்தில் ஜனித்த பேர்க்கு பௌமனுமே திரிகோண மேறி நிற்க சீரப்பா செம்பொன்னும் செல்வம் பூமி சிவ சிவா சிக்குமடா சென்மனுக்கு வீரப்பா மற்ற இடம் தனிலே நிற்க வெகு மோசம் வருகுமடா வினையால் துன்பம் கூரப்பா போகருட கடாட்சத்தாலே கொற்றவனே புலிப்பாணி குறித்திட்டேனே. இது புலிப்பாணி ஜோதிடத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பாடல். சிம்ம ராசி தனிலே பிறந்திருக்கக்கூடியவர்கள் ராசியாகவோ லக்னமாகவோ இருந்தால் செவ்வாய் இரண்டு நிலைகளிலே செயல்படுவார். அதில் ஒன்றை சிறப்பாக சொல்கிறார். செவ்வாய் 9ஆம் இடத்திலே சென்று அமரும் போது பொன் பொருளெல்லாம் சேரும், திரிகோணம் ஏறி நிற்க. அப்படிப்பட்ட ஒரு 9ஆம் இடத்திலே அற்புதமாய் சென்று செவ்வாய் இருக்கிறார். இப்போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய விரயமெல்லாம் சுப விரயங்களாகவே இருக்கும். திருமணம், திருமண பாக்கியம் இவையெல்லாம் நடப்பதற்கு பல வாய்ப்புகளை தர வேண்டிய நிலை இருந்தாலும் எந்த சோகமும் தீரும் என்ற தலைப்பிலே நான் july 2024 சிம்மராசிக்கு பலன் தரும்போது வக்ர சனி பகவானுடைய அந்த கிரக நிலையை பற்றியும் பார்த்தாக வேண்டும். ஆனால் எப்போதுமே செவ்வாய் சனி இணைந்தோ செவ்வாய் சனியினுடைய பார்வை பெற்றோ இருக்கும்போது சில சிக்கல்கள் ஏதேனும் ஒரு இடத்துல இருக்கும். அதை தீர்ப்பதற்கு அறிவு சார்ந்த முறையிலே சிம்மராசிக்காரர்கள் நடந்து கொள்ளும் போது மட்டும்தான் அதிலிருந்து அவர்கள் வெளியே வர முடியும். சூரியன் என்பது உலகை காக்கக்கூடிய, உலகை ரட்சிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த சூரியன் தான் உங்களுடைய ராசிக்கு ஆட்சிநாதன். சிம்மராசி என்பர்களே, இந்த மாதத்திலே திருமணம் சார்ந்த விஷயங்கள் ஏதேனும் முயற்சி செய்தாலும் கூட ஏதோ தங்கு தடை தாமதம் சற்று ஏற்கனவே இருந்திருந்தால் அது சற்று கூடுதலாக தெரியக்கூடிய மாதமாக இது அமையும். சரி, மாதத்திலே உடல் நலம் மிக முக்கியம். உடல் நலத்தை பொறுத்தவரை எப்படி இருக்கும் என்று பார்க்க போகும்போது சிம்மராசி அன்பர்களே, பாக்கியஸ்தானத்திலே செவ்வாய், அது பார்வை செய்யக்கூடிய இடம் 12ஆம் இடம். செவ்வாய் சனி பகவானுடைய வக்ரசனியினுடைய பார்வையிலே ஜூலை மாதம் முழுவதும் இருக்கும். ஆகையினால் ஆரோக்கியத்தை பார்க்கும்போது இந்த மாதத்திலே சில சமயங்களில் சாதகமற்றதாக இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். சிலருக்கு சில கடுமையான நோய்களுக்கு உட்படக்கூடிய வாய்ப்பை இந்த கிரகநிலை எப்படி தருகிறது என்றால், இரண்டாம் இடத்துல ஏற்கனவே கேது இருக்கிறார். கேது குருவினுடைய பார்வை பலத்திலே இருந்தாலும் கூட அந்த பார்வை பலம் அந்த நோயினுடைய தாக்கத்திலிருந்து உங்களை வெளியே கொண்டு வரும். இரண்டாம் இடம் என்பது தனம், வாக்கு, குடும்பம் என்று சொல்லப்பட்டாலும் கூட உண்ணக்கூடிய உணவுகளின் தன்மையை கூட இந்த இரண்டாம் இடம்தான் சொல்லும். இங்கு கேது உள்ளிருந்தே கெடுக்கக்கூடிய கேது இருக்கிறார். இந்த கேது உடல் நலத்தை கெடுத்து மனநலத்தை பாதிக்க வைத்து விடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் உங்களை நீங்கள் முழுமையாக தற்காத்துக் கொள்ளக்கூடிய வழிமுறைகள் என்னவென்றால், பிரச்சனை தரக்கூடிய, எரிச்சலை உண்டாக்கக்கூடிய உணவுகளை தவிர்க்க வேண்டும். உணவுகளிலே ஏற்றத்தாழ்வு என்பது ஊட்டச்சத்து இல்லாமை அல்லது ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக கனமான உணவுகளை, அதாவது அது எந்த நேரமாக இருந்தாலும், இரவு வேலையாக இருந்தாலும் மதியமாக இருந்தாலும் அல்லது எந்த வேளை நீங்கள் உணவு உண்டாலும் கனமான, அதாவது ஒவ்வாமை அல்லது ஜீரணமாகாத உணவுகளை உட்கொள்ளும் போது உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய, ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய அமைப்பு என்பது முக்கியமாக இந்த ஜூலை மாதத்திலே ஏற்படக்கூடிய அமைப்பு. இது இதற்கு முந்தைய மாதமும் இருக்கும், அதாவது ஜூனிலும் கூட இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். ஏனென்றால் ஜூலையை விட ஜூன் மாதத்திலே உங்களுக்கு நேரடியாகவே சனியினுடைய பார்வை பிடியிலே பாக்கிய சனியாக இருந்தார். பணம் காசை தருவார், அதற்கான செலவுகளையும் தந்திருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஆகையினாலே இந்த துன்பத்திலிருந்து வெளிவருவதற்கு சரியான நேரத்திலே உடற்பயிற்சி, ஆரோக்கியமான உணர்வு மற்றும் தகுந்த மருத்துவ முறை என்பதே சிறப்பாக இருக்கும். பரிகாரமாக என்ன செய்யலாம்? சூரியனுக்கும் ராகுவிற்கும் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு. ஞாயிற்றுக்கிழமை காலை வேளையிலே கிட்டத்தட்ட ஒரு 9 மணிக்கு முன்னதாகவே ஆள்காட்டி விரலிலே செம்பு மோதிரத்திலே ரூபி கல் வைத்த, செம்புலே ரூபி கல் வைத்த மோதிரத்தை அணிவது ஒரு பரிகாரமாக சொல்லப்படுகிறது. முன்னோர்களால் சொல்கிறார்கள். முன்னோர்களால் சொல்லப்பட்ட பல விஷயம் நன்மையை தந்திருக்கிறது. ஆகையினால் இதை ஆராய்ச்சி செய்யாமல் இதை கடைபிடித்து பார்ப்பது என்பது வெற்றிக்கான வாய்ப்பை தரும். திருமணம் மற்றும் காதல் சார்ந்த வாழ்க்கையை பற்றி பார்க்கும்போது திருமணமானவர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய முழு ஆதரவு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு அமைதியான ஒரு இன்பமான நிலை என்பது இருக்கிறது.
வாழ்க்கை துணையிடமிருந்து எதிர்பாராத ஒரு சிறப்புகளும் பெறக்கூடிய அமைப்பை சிம்மராசிக்காரர்கள் பெறுகிறார்கள். காதல் சார்ந்த வாழ்க்கை திருமணத்தை நோக்கிய காதலாக இருந்து, இருபாலரும் திருமணத்தை நோக்கிய காதலாக இருந்தால் இப்போது சில பிரச்சனைகளின் காரணமாக அது ஏதேனும் ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு. ஆகையினால் அப்படி மாற்றம் தடுமாற்றம் இல்லாமல் இருப்பதற்கு, ஏமாற்றம் இல்லாமல் இருப்பதற்கு தேவையற்ற உறவு முறைகளை தவிர்ப்பதே நல்லது. செவ்வாய் ஆட்சியிலே இருக்கிறார் 9ஆம் இடத்துல. சந்திரமங்கல யோகமாக வேற இருக்கிறது. ஜூலை 12ஆம் தேதிக்கு பிறகு 10ஆம் இடத்திலே குருவோடு சேர்ந்து குருமங்கல யோகம் தருவார். இப்போது வேலை செய்யக்கூடிய இடத்திலே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்தால் அதிலிருந்து வெளிவந்து உங்களுடைய நிலை, உங்களுடைய ஸ்திரத்தன்மையை நிலைநாட்டிக் கொள்ள நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் ஒரு வெற்றியை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் இந்த மாதம் என்பது சூரியன் மற்றும் சுக்கிரன் இணைவு மாத துவக்கத்திலேயே அந்த சூரியன் சுக்கிரன் பார்வை பலமானது மாணவர்களுக்கு ஒரு நோக்கமான, அதாவது இதை முடித்தே ஆக வேண்டும், வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற அந்த கல்வியின் மீது ஒரு ஈடுபாடு தந்து கல்வி அல்லது கல்வி சார்ந்த பணிகளிலே ஒரு வெற்றியை எப்படியானாலும் பெற்று தந்துவிடக்கூடிய சூழ்நிலையை ஜூலை மாதம் தருகிறது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் அகன்று குருவோடு இணையும் போது அதுவரை இருந்த இந்த நோய் கோளாறுகளிலிருந்து ஒரு நிலையிலே மாற்றம் என்பது ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அப்போதும் கூட செவ்வாயினுடைய பார்வை பலம் உங்களுடைய ராசியின் மீது இருக்கும், சிம்ம ராசிக்காரர்கள் மீது இருக்கும். ஆகையினாலே ரத்தம் சார்ந்த விஷயங்களிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். சிம்மராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டிலே 7ஆம் வீட்டின் அதிபதியும் அங்கேயே மூல திரிகோணம் பெறக்கூடிய சனி பகவானும் வக்ர நிலையிலே இருக்கிறார். இதன் காரணமாக வேலையிலே ஒரு தீவிரத்தை காட்டுவீர்கள். செய்யக்கூடிய வேலையிலே ஒரு நல்ல பெயர் நிச்சயமாக கிடைக்கும். முக்கிய முடிவுகள் எடுப்பதிலே உங்களை கலந்தாலோசிக்காமல் செய்ய முடியாது என்ற ஒரு நிலை ஏற்படும். ஆனால் இவை அனைத்திற்கும் ஆதாரமாக உடல் நலத்தை மிக கவனமாக பேணி காப்பது என்பது மிக முக்கியமாக இருக்கிறது. கல்வி நிச்சயமாக உழைப்பிற்கேற்ற வெற்றி. காதல் தேவையற்ற விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. கல்வியினால் ஏற்படக்கூடிய தொழில் என்றால் நிச்சயமாக சிம்மராசி மாணவர்களுக்கு படைப்பாற்றல் அதிகமாகும். அதனால் உங்களுடைய ஆர்வத்திற்கு ஏற்ப ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அல்லது பள்ளி படிப்பு முடிந்து கல்லூரி படிப்பு என்றால் நல்ல ஒரு கல்லூரி கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். சற்று சோம்பேறித்தனம் கூடுவதற்கான வாய்ப்புகளை கிரகநிலைகள் தருகிறது. ஆகையினால் எந்த வேலை எடுத்தாலும் மந்தப்படுத்தாமல் துரிதமாக செய்வது, அது உடனடியாக செய்வது என்பது சிறப்பை தரும். தேவையற்ற வேலைகளில் அதிக நேரத்தை டெலிவிஷன் பார்ப்பது, டிவி பார்ப்பது, கணினியிலே தேவையற்ற விஷயங்களிலே நேரத்தை கழிப்பது, மொபைல் போன் விளையாட்டுகளிலே ஈடுபடுவது, வீண் விரைய செலவுகள் செய்வது, வெளி உணவுகளை தவிர்ப்பது, இவை உங்களுக்கு இந்த மாதத்திலே தவிர்க்க வேண்டிய விஷயங்களாக இருக்கிறது. புதன் 12ஆம் வீட்டிலே அமரக்கூடிய அந்த சூழ்நிலையினால் சற்று செலவுகள் அதிகரிக்கும். உடல் நலம் சார்ந்த அல்லது சரும நோய்கள் சார்ந்த விஷயங்கள் வராமல் தவிர்ப்பதற்கு உரிய முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்வதும் சிறப்பாக இருக்கும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையை கிரகநிலைகள் தருகிறது. ஆனால் அதை சுப செலவுகளாக மாற்றி நிலம் வாங்குவதற்கான வாய்ப்பு, வீடு வாங்குவதற்கான வாய்ப்பும், அதிகப்படியான ஒரு சொத்து சேர்வதற்கான வாய்ப்பையும் july 2024 தருகிறது. நான்காம் இடமான செவ்வாய், அந்த செவ்வாய் நான்காம் இடத்து அதிபதியும் செவ்வாய் தான். அந்த செவ்வாய் ஒன்பதாம் வீட்டிலே ஆட்சி பெற்றிருக்கும் போது சொத்து வாங்குவதிலே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. ஆகையினால் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உடல் நலத்தை பாதுகாத்தாலே போதும், மற்றது செல்வம், செழிப்பு, சொத்து, தொழில் நலம், கல்வி நலம் என்று அற்புதமாக கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. ஜூலை மாதத்தில் 25 மற்றும் 26, 27 சந்திராஷ்டம தினங்களாக இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள், அதாவது செய்யக்கூடிய வேலையிலிருந்து சற்று கூடுதல் கவனம் வேண்டும் என்றால் ஜூலை 7, 8, 16, 17, 26 மற்றும் 27 ஆகிய நாட்களிலே சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு இருப்பது சிறப்பாக இருக்கும். உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே சிவாலயங்கள் இருந்தால் அங்கு சென்று வழிபடுவதும், செவ்வாய்க்கிழமைகளிலே உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய உக்ர தெய்வ அல்லது அம்மன் கோயில்களுக்கு சென்று ராகுகால வேலையிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வது அல்லது இல்லத்திலேயே ராகுகால நேரத்திலே விளக்கேற்றி வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். எனது அன்பு நேயர்களே, சிம்மராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற சிம்ம ராசி சிம்ம லக்ன அன்பர்களுக்கும், ராசி சிம்மம் லக்னம் எதுவாக இருந்தாலும் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.